ஹலோ வியூவர்ஸ், இது ஒரு ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி. வானம் ரொம்ப கலராக ரொம்ப அழகாக இருந்தது. அதை வீடியோவாக எடுத்தேன். அப்படியே ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவர் என்ன பண்ணார், ஒரு தரம் வேட்டையாடுறதுக்கு காட்டுக்கு போவார். அங்கே ஒரு முனிவர் சொல்லுவார், நான் ஒரு அறிவுரை சொல்லுவேன், அதை நான் சொல்லணுன்னா எனக்கு நூறு பொற்காசுகள் வந்து தரணும் அப்படின்னு சொல்லுவார். சரின்னு ராஜா என்ன பண்ணுவார், நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நூறு பொற்காசு தரேன் அப்படின்னு சொல்லுவார். சரின்னா ரா முனிவர் சொல்லுவார், எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி அது பின் விளைவுகளை யோசி யோசித்துட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரின்னு ராஜாவும் நூறு பொற்காசுகள் கொடுத்துட்டு அவர் சொன்னதை அறிவுரையை கேட்டுட்டு வந்துடுவார். அப்போ அமைச்சர்கள்லாம் சொல்லுவாங்க, ஏங்க இதுதான் நமக்கே தெரியுமே, அது எதுக்கு நீங்கள் அவர்கிட்ட நூறு பொற்காசுகள் கொடுத்து கேட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. அப்போ ராஜா, இல்லை இல்லை, எனக்கு இந்த வாசகம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் என்ன பண்ணுங்கள், பெட்ரூமில் என் கட்டிலுக்கு மேலே ஒரு கருங்கல்ல இந்த வாசகத்தை பொறிச்சு வைங்க, செதுக்கி வைங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மாதிரி அமைச்சரும் செஞ்சுருவாங்க. ராஜா இந்த சாதாரண ஒரு வாசகத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு அவங்க நினைப்பாங்க. அப்போ எதிரி நாட்டு மன்னன் என்ன பண்ணுவான், அந்த அவங்க அரண்மனை வைத்தியரை கூப்பிட்டு, நீங்கள் வந்து இந்த ராஜாவுக்கு வந்து வெ விஷம் கலந்து அவரை கொன்னுட்டிங்கன்னா நாங்கள் வந்து உனக்கு வந்து ஒரு ஆயிரம் பொற்காசுகள் தரோம் அப்படின்னு அந்த வைத்தியரை கன்வின்ஸ் பண்ணுவாங்க. வைத்தியருக்கு மனம் மொதல் மனசு வராது. அப்புறம் காசுக்கு ஆசைப்பட்டு சரின்னு ஒத்துக்குவார். சரின்னு ஒரு என்ன பண்ணுவார், ஒரு தடவை ராஜாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். இந்த வைத்தியர் வந்து அரண்மனைக்கு ம மருந்து எடுத்துகிட்டு வரும்போது அவன் அந்த எதிரி நாட்டு மன்னன் கொடுக்குற விஷத்தையும் எடுத்துகிட்டு வருவான். அப்படி ராஜா படுத்துட்ருப்பார். அப்போ அந்த கருங் அவர் ப க கட்டிலுக்கு மேலே இருக்க கருங்கல்ல இருக்க வாசகத்தை படிப்பார். எதையும் செய்யறதுக்கு முன்னாடி யோசி அப்படின்னும் போது யோசித்து பார்ப்பான், நம்ம ராஜாவுக்கு விஷம் கலந்து கொடுத்துட்டோம்னா நம்ம மாட்டிக்குவோம், கடைசியில் அந்த ஆயிரம் பொற்காசுகள் வாங்கி நமக்கு வீணாக போயிடும், அதனால் நம்ம கலக்கக்கூடாதுன்னு அந்த விஷம் பாட்டில் தனியாக வச்சுட்டு மருந்தை மட்டும் கொடுத்துருவாரு. இதை ராஜா வந்து இதை வந்து ராஜா நோட் பண்ணுவார். சரின்னு அரண் வைத்தியரை கூப்பிட்டு, ஆமாம் நீங்கள் மொதல் விஷம் கலக்க வந்தீங்க, அப்புறம் கலக்காமல் அதை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் மருந்து கொடுத்தீங்க, எதனால் அப்படி பண்ணீங்க அப்படின்னு ராஜா கேட்பார். அப்போ வைத்தியர் சொல்லுவார், நான் கொடுக்கலான்னு தான் வந்தேன், அப்புறம் அந்த கருங்கல் இருக்க வாசகத்தை பார்த்தேன், யோசித்து பார்த்துட்டு பின்விளைவுகளை யோசித்தேன், அது என்னை மறுபடியும் உங்கள் அமைச்சர்கள்லாம் என்னை கொன்றுவாங்க, அப்போ அந்த நூறு பொற்காசுகளால் ஆயிரம் பொற்காசுகளால் எனக்கு பிரயோஜனம் இல்லை, அதனால தான் நான் கலக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ராஜா பாராட்டிட்டு அவருக்கு ஆயிரம் பொற்காசுகளை இவ நானே உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அமைச்சர்களை கூப்பிட்டு, நீங்கள் அது ஒரு சின்ன வாசகம்னு தான் சொன்னீங்க, அதை நான் வந்து கருங்கல்ல பொ பொ பதிச்சு வச்சனால தான் அதை அரண்மனை வைத்தியர் படிச்சுட்டு அவர் மனசு மாறி அதை பின்விளைவுகள் என்னன்னு யோசிச்சுட்டு மனசு மாறி என்னோடய மருந்தில் விஷம் கலக்காமல் விட்டார், இப்போ தெரியுதா அந்த வாசகத்தோட மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு ஆமாம் அப்படின்றத ஒத்துக்குவாங்க. இதை கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எந்த ஒரு செயலையும் நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி அதோட பின்விளைவுகளை யோசித்து பார்த்தோம்னாலே நம்ம அந்த தேவையில்லாத செயலை செய்ய மாட்டோன்றதை இந்த கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Thanks வாட்சிங்.